என்னிடம் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். நாம் இந்த காணொலியில 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் பல பேர் வந்துட்டு போட்டியிடுறதுக்கு தலைமை கிட்ட முட்டி மோதிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்குங்க. அந்த தகவல் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்ப்போம் இந்த காணொலியில. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியை வந்துட்டு மீண்டும் திமுக கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான முயற்சியை திமுக தலைமை மேற்கொண்டிருப்பதாக ஒரு தகவல். இப்பொழுது கடலூர் மாவட்டத்தில் என்எல்சிக்கு எதிரான போராட்டம் வந்துட்டு பெரிய அளவுல உச்சம் தொட்டு இருக்கிறது. அந்த அளவிற்கு மக்கள் போராட்டமாக அது உருமாறி டாக்டர் அன்புமணி அவர்கள் அந்த என்எல்சி பிரச்சனைக்காக களத்தில் போய் நின்று அந்த மக்களுக்காக பல முறை பல போராட்டங்களை முன்னெடுத்தார். அதே போல கடலூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இப்பொழுது இருக்கின்ற ரமேஷ் அவர்கள் சில குற்ற வழக்குகளிலெல்லாம் சிக்கிக் கொண்டார். அந்த குற்ற வழக்கில் அவர் சிக்கிக் கொண்டதனால கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினர் ரமேஷ் அவர்கள் திமுகவால புறக்கணிக்கப்பட்டு விட்டார். அடுத்து வரவிருக்கின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியில ரமேஷுக்கு சீட்டு இல்லை அப்படிங்கிறது உறுதி ஆகி போச்சு. அந்த நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றுவதற்கு கடலூர் தொகுதியில் உள்ள பெரும் புள்ளிகள், திமுகவின் பெரும் புள்ளிகள் எல்லாம் கடலூர் பாராளுமன்ற தொகுதியை குறிவைத்து எப்படியாவது இந்த முறை இந்த தொகுதியோட சீட்டை நம்ம வாங்கிடணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கங்கணம் கட்டிக்கிட்டு தலைமை கிட்ட எவ்வளவு வேணும்னாலும் நான் கொடுக்கிறேன், எவ்வளவு வேணும்னாலும் நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேன், அந்த தொகுதி எனக்கு தான் அப்படின்னு தமிழக வேளாண் துறை அமைச்சராக இருக்கின்ற MRK பன்னீர்செல்வத்துடைய மகனான MRKP கதிரவன் அவர்களுக்கு சீட்டை வாங்குறதுக்கு தலைமைக்கு எவ்வளவு வேணும்னாலும் கொடுக்கறதுக்கு தொகுதிக்கு செலவு பண்ண நான் தயாரா இருக்கிறேன், சீட்டு வந்துட்டு என்னுடைய மகனுக்கு தான் அப்படின்னு தலைமையில நேரடியாகவே கோரிக்கை வச்சுட்டு கண்டிப்பா சீட்டு எனக்கு தான் அப்படின்னு உறுதி பண்ணிட்டதாக சொல்லப்படுது. MRKP கதிரவன் அவர்களுக்கு தான் இந்த முறை பாராளுமன்ற சீட்டு கடலூர் அப்படின்னு தலைமையில பேசி முடிவு பண்ணி வச்சிருக்கிறதாக ஒரு தகவல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது, இன்னொரு பெரும் புள்ளி கடலூர் மாவட்டத்தை சார்ந்த திமுகவின் பெரும்புள்ளி அவர் யாருன்னு பார்த்தா, விருத்தாச்சலம் தொகுதியில திமுக சார்பில் போட்டியிட்டு மறைந்த முன்னாள் எம்எல்ஏ செல்வராஜ் அவருடைய தம்பி மகனான கடலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கணேஷ்குமார் அவர்களும் இந்த முறை நாடாளுமன்ற தொகுதி எனக்கு தான், நானு எவ்வளவு வேணும்னாலும் தொகுதிக்கு செலவு பண்ண தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டு கடுமையான அழுத்தத்தை தலைமையில கொடுத்துட்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. திமுகவில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றுவதற்கு கடுமையான போட்டிகள் நடந்து கொண்டிருப்பது நமக்கு தெரிய வந்துடுச்சு. ஏன்னா திமுக ஏற்கனவே அந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறது ஒன்று. இரண்டாவது, அந்த தொகுதியில இப்பொழுது சிட்டிங் எம்பியாக இருக்கின்ற ரமேஷ் அவர்களுக்கு மீண்டும் சீட்டு கொடுக்க போவதில்லை என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இதனால இந்த முறை நாம தொகுதியை கைப்பற்றி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகுதியில் இருக்கிற பெரும் புள்ளிகள் காய் நகர்த்தி கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி அது ஒரு பரபரப்பாக போய்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கடலூர் மாவட்டத்தில் வலுவாக இருக்கின்ற இயக்கம். இந்த கடலூர் தொகுதியை இந்த முறை நாம் கைப்பற்றியே ஆக வேண்டும் என்று கடலூர் தொகுதியில் நேரடியாக டாக்டர் அன்புமணி அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் களமிறக்கப்படுவதாகவும், கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் நேரடியாக பாமக களம் காண இருப்பதாகவும் சௌமியா அன்புமணி அவர்கள் தான் வேட்பாளர் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையிலிருந்து ஒரு தகவல் சில நாட்களாகவே ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது கடலூர் மாவட்டத்தில் பாமக, திமுக, அதிமுகவும் அந்த தொகுதியை குறிவைக்கின்ற பட்சத்தில் கடலூர் பாராளுமன்ற தொகுதி ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது. கடலூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த தொகுதியில் போட்டியிட்டது. டாக்டர் கோவிந்தசாமி அவர்கள் தான் அந்த தொகுதியின் வேட்பாளராக ரமேஷ் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டவர் அதிமுகவின் கூட்டணி. மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி அதே கடலூர் தொகுதியில் போட்டியிடுகின்ற பட்சத்தில் இப்பொழுது கடலூர் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக உருமாறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், இந்த திமுகவின் ஆட்சிக்கு பிறகு கடலூர் மாவட்டத்தில் உள்ள என்எல்சிக்கு எதிராக திமுக மேற்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே களத்தில் போய் நின்று அந்த மக்களின் பிரச்சனைகளுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக நின்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் என்எல்சி பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் மட்டுமே அந்த மக்களோடு மக்களாக களத்தில் நின்று மக்களின் பிரச்சனைகளுக்கு குரல் எழுப்பி வருகிறார். அதிகாரத்தில் இருக்கின்ற திமுக எதையும் செய்வதில்லை, எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அதிமுக மக்களின் பக்கம் நிற்பதில்லை. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கின்ற இன்னும் சில இதர கட்சிகள் கூட கண்டுகொள்ளாத நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அந்த மக்களின் பிரச்சனைகளை கையில் எடுத்து அந்த மக்களுக்காகவும் அந்த மண்ணுக்காகவும் மண் உரிமைக்காகவும் எதிர்கால தலைமுறைகளுக்காகவும் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி கடலூர் மாவட்டத்தின் மக்களோடு மக்களாக நிற்கிறது. ஒருவேளை கடலூர் தொகுதியில் பாமக நேரடியாக களம் காணுகின்ற பட்சத்தில் பாமகவே அங்கு வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது.
என்ன நடக்க போகிறது 2024 பாராளுமன்ற தேர்தல்? கடலூர் தொகுதியில் MRK பன்னீர்செல்வம் மகனா அல்லது டாக்டர் அன்புமணி அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களா? யார் களத்தில் வெற்றி பெறப் போகிறார்கள்? யாருக்கு சீட்டு கிடைக்கப் போகிறது? யார் களத்தில் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து வெகு விரைவில் நாம் பார்த்து விடுவோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.